நீங்கள் கேட்கவிருப்பது Nizhalkal, Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. பிரிய வேண்டிய வேளை வந்துவிட்டது. பிரிய வேண்டிய இடம் வந்துவிட்டது. அவளுடைய ஹாஸ்டல் கேட் உயரமான இரும்பு கிராதிகளாலான கேட். அந்த கேட் அருகே நிற்கும்போது அவர்கள் இருவருமே எவ்வளவு சிறியவர்களாகவும் முக்கியத்துவம் இல்லாதவர்களாகவும் தோற்றமளித்தார்கள். ஹாஸ்டல் கட்டடத்தின் வெளிப்புறச் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த விளக்கின் மங்கலான வெளிச்சம் கேட்டின் நிழலை வெளிப்புறச் சாலை மேல் நீளமாக படரவிட்டிருந்தது. எதிரெதிராக நின்றிருந்த அவர்கள் இருவருடைய நிழல்களும் அந்த கேட்டின் நிழலின் மேலேயே ஒன்றின் மீது ஒன்றாக சாலையின் மீது படிந்திருந்தன. நம் நிழல்கள் ஒன்றையொன்று தழுவிக்கொண்டிருக்கின்றன என்றான் அவன். அவள் அவன் பார்வையின் திசையை கவனித்தாள். நிழல்களை கவனித்தாள். புன்னகை செய்தாள். அவனுடைய அர்த்தத்தை கண்டுகொள்ளாதது போன்ற புன்னகை. எதையுமே தெரிவிக்காத, விட்டுக் கொடுக்காத புன்னகை. நிழல் தழுவுகிறது, புன்னகை செய்வதில்லை. அவள் புன்னகை செய்கிறாள். ஆனால் இன்று என்னவோ ஒரே புழுக்கமாக இருக்கிறது, இல்லை என்றான் அவன். இந்த புழுதி வேற சனியன். இப்போதெல்லாம் சாயங்காலமும் ஒரு தடவை நான் குளிக்கிறேன். நீ? நான் கூட. உனக்கு குளிக்க எவ்வளவு நேரமாகும்? 15.75 நிமிஷம். ரொம்ப அதிகம். எனக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. நான் பாத்ரூமுக்கு போனால் உடனே குளிக்க தொடங்க மாட்டேன். கொஞ்ச நேரம் வாளியில் இருக்கும் ஜலத்தை கையினால் அழைத்துக் கொண்டு யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பேன். கால் விரல் நகங்கள் ஒவ்வொன்றின் மேலும் சொட்டு சொட்டாக ஜலத்தை எடுத்து விட்டுக் கொள்வேன். தலைமயிரை ஒரு கொத்தாக பிரஷ் போல் நீரில் தோய்த்தெடுத்து அதனால் கை கால்களில் வருடிக்கொள்வேன். செம்பை கவிழ்த்தவாறே ஜலத்தினுள் அமிழ்த்தி பிறகு ஜலத்தின் அடியில் அதை மெல்ல நிமிர்த்தி பம்பும் பம்பும் என்று அது பேசுவதை கேட்பேன். நான் அந்த செம்பாக இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாயிருந்திருக்கும். நான் உங்களுடன் பேசுவதில்லை என்றா சொல்கிறீர்கள்? உன்னுடன் தனியா?
Sample complete. Ready to continue?